வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மரவள்ளி கிழங்கின் நன்மைகள் மற்றும் தீமைகள் பற்றி பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கில் உள்ள சத்துக்களாக vitamin A, vitamin B2, vitamin C, phosphorus, calcium, carbohydrate, புரதச்சத்து, இரும்பு சத்து என்பன மரவள்ளி கிழங்கில் இருக்கின்ற சத்துக்களாக இருக்கிறது. மரவள்ளி கிழங்கின் பயன்கள் என்ன என்பது பற்றி பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கில் விட்டமின் சி சத்து நிறைந்திருப்பதால் இந்த கிழங்கினை சாப்பிடுவதன் மூலம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து ஆரோக்கியமான வாழ்க்கையை தருகிறது. அதே போல இத்தகைய கிழங்கில் கல்சியம் சத்து இருப்பதால் இதனை நாம் சாப்பிடுவதன் மூலம் மூட்டுக்கள் மற்றும் எலும்புகளை பலம் பெற செய்கிறது. இதே போன்று இதில் விட்டமின் ஏ சத்து இருப்பதால் இதனை நாம் சாப்பிடுவதனால் கண் பார்வை மேம்படுகிறதாம். அதே போன்று தூர பார்வை, கிட்ட பார்வை மற்றும் மங்கலான பார்வை என இவற்றையும் குணப்படுத்துகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான சத்துக்கள் மரவள்ளி கிழங்கில் அடங்கி இருக்கிறது. ஆனால் இதனை அளவோடு சாப்பிட வேண்டும். மரவள்ளி கிழங்கில் ஸ்டார்ச் இருப்பதால் இதனை நாம் எடுத்துக்கொள்வதன் மூலம் செரிமானம் மேம்படுகிறதாம். இதே போல வயிற்றில் நன்மை அளிக்கக்கூடிய பாக்டீரியாவிற்கு நன்மையினையும் அளிக்கிறது. மேலும் மரவள்ளி கிழங்கில் இயற்கையாகவே வேதிப்பொருட்கள் நிறைந்திருப்பதால் இதனை நாம் சாப்பிடுவதன் மூலம் வயிற்றில் உள்ள புழுக்களை அழித்து நலமான வாழ்வை தருகிறது. மரவள்ளி கிழங்கின் தீமைகள் என்ன என்பது பற்றி பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கினை சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பிரச்சனைகள் உள்ளவர்கள் சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது உங்களுக்கு இருக்கும் பிரச்சனையினை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதே போல மூளை தொடர்பான பிரச்சனை உள்ளவர்கள் மற்றும் மூளை பக்கவாதம் உள்ளவர்கள் இந்த கிழங்கினை சாப்பிடக்கூடாது. மரவள்ளி கிழங்கை சமைத்து சாப்பிடாமல் பச்சையாக சாப்பிட்டால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடும். அதிகமாக மரவள்ளி கிழங்கினை எடுத்துக்கொண்டால் உடல் எடை அதிகரிக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. ஆகவே எந்த பொருளை நாம் எடுத்துக்கொண்டாலும் அதனை சரியான அளவில் எடுத்துக்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்ததாக அமையும். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.